ஹாய் நண்பா நண்பி, சபரிமலைக்கு போறீங்களா? முக்கியமான இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுட்டு போங்க. ஸோ சபரிமலைக்கு போறவங்க மறக்காம ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணிட்டு போங்க. ஸோ டேரெக்ட்டா அங்கேயும் பார்த்தீங்கன்னா, டிக்கெட் வந்து இஷ்யூ பண்றாங்க. பெர் டேக்கு வந்து 10,000 டிக்கெட் ஏதோ குடுக்குறாங்க. ஸோ இருந்தாலும் வந்து நீங்க முன்கூட்டியே புக் பண்ணிட்டு போனீங்கன்னா, சேஃபான ஒரு ஜர்னியா இருக்கும். சபரிமலைக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணணும்னா, இந்த வெப்சைட்ல தான் புக் பண்ணி ஆகணும். sabarimalaonline.org இந்த வெப்சைட்க்கு வந்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். உங்களுடைய ஃபோட்டோ, ஆதார் கார்டு, உங்கள பத்தின பேசிக் இன்ஃபர்மேஷன்லாம் குடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா, உங்களுக்கு யூசர் நேம், பாஸ்வேர்ட் குடுத்துருவாங்க. ஒன்ஸ் லாகின் பண்ணிட்டீங்கன்னா, ஸ்க்ரீன் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில வந்து என்ன பண்ணணும், விர்ச்சுவல் கியூ. இந்த விர்ச்சுவல் கியூ ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணதுக்கான ஸ்லாட் ஓப்பன் ஆகும். எந்த டேட்ல நீங்க புக் பண்ண போறீங்க, எந்த டேட்ல நீங்க வந்து சபரிமலைக்கு போக போறீங்க, தரிசனம் பார்க்க போறீங்களோ அந்த டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செலக்ட் ரூட்ல வந்து 3 பாதை இருக்கும். பம்பை டூ மரக்கோட்டம், அப்புறம் வண்டி பெரியாறு, அப்புறம் வந்து எருமேலி. ஸோ இது எந்த பாதையில நீங்க வர போறீங்களோ அந்த பாதையை செலக்ட் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா, பம்பை தான் நிறைய பேர் வருவாங்க. ஸோ பம்பை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதில வந்து எந்தெந்த டைமில் எவ்வளோ டிக்கெட் வந்து அவைலபிளாக இருக்குது ஷோ ஆகுது பாருங்கள். நீங்கள் எந்த டைமில் நீங்கள் வந்து தரிசனம் பார்க்க போறீங்களோ அந்த டைம் செலக்ட் பண்ணிக்கோங்க. மெயினாக ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த டைம் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே அந்த ஸ்பாட்டில் நீங்கள் இருக்கணும். பம்பையில் நீங்கள் இருக்கணும். ஒன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் ஆட் பிலிகிராம் கொடுத்து நீங்கள் உங்களை பற்றின டேட்டாவை என்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம்ஸு, அப்புறம் gender, date of birth, mobile number, photo ID வந்து ஆதார், ஓட்டர் ஐடி இது வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஆதார் என்டர் பண்ண தந்தால் ஆதார் நம்பர் டைப் பண்ணணும். அப்புறம் எந்த ஸ்டேட்டு, எந்த அட்ரஸ் இருக்கீங்க, ஸோ எல்லாமே டீட்டெயிலாக என்டர் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணணும். ஜஸ்ட்டு உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நீங்கள் அப்லோட் பண்ணணும். அந்த ஃபோட்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா ஜேபேக், பிஎன்ஜி ஃபார்மேட்டில் இருக்கலாம், ஜிஃப் ஃபார்மேட்டில் இருக்கலாம். லெஸ் தென் 1 MBக்குள்ள சைஸ் இருக்கணும், பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லா டேட்டாவும் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா கீழே வந்து ஆட் கொடுத்துருங்க. ஆட் கொடுத்த உடனே உங்கள் டேட்டா வந்து ஆட் ஆயிரும், சேவ் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட் டு விஷ் லிஸ்ட் கொடுத்துருங்க. ஆட் டு விஷ் லிஸ்ட் கொடுத்தீங்கன்னா சைடில் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ அதில் வந்து ஃபைனலாக வந்து ப்ரொசீட் கொடுத்துருங்க. எத்தனை மெம்பர்ஸ் போக போகிறீங்களோ ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக ப்ரொசீட் கொடுத்துருங்க. ஒன்ஸ் ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிக்கெட்டை வந்து இங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து எந்த அமௌண்ட்டும் நீங்கள் வந்து பே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஈஸியாக பண்ணிக்கலாம். ஒன்ஸ் டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த பிரிண்ட்டை மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. சாஃப்ட் காப்பியும் வந்து மொபைலில் வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து ஒரு பிரிண்ட்டும் எடுத்துகிட்டு போங்க கையில். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா எந்த டைமு, என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே அந்த டிக்கெட்லேயே கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். எதனா டவுட்னா கேளுங்க. Thank you நண்பா நண்பீஸ்.